Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு தொழில் துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து தராங்க. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஓட்டுநர் பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய வீடியோ பார்த்தீங்கன்னா நமது சேனலில் ஆல்ரெடி அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். இதுவரை பார்க்கலாம், பார்த்துக்கிடுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனத்தில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் சிவில் பொறியியல். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயது வந்து கொடுத்துருக்காங்க. பிசி எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயது வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், அப்ளை பண்ணிக்கிடுங்க.